அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு புதிய வீடு கட்டும் போதே சுவிட்ச் பாக்ஸ் எங்கே வைக்கணும், ஏசி பாய்ன்ட் எங்கே வைக்கணும், லைட் பாயிண்ட் எங்கே வைக்கலாம், பாத்ரூமில் என்னென்ன ஃபிக்ஸ் பண்ணலாம், அதே போல் கிச்சனில் என்னென்ன பவர் பாயிண்ட் வைக்கலாம் என்பதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இது வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு. இதுக்கான ஒயரிங்லாம் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக ஷீட் மாட்டுறப்போ இந்த வீடியோ எடுத்தோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரூமுக்குள்ளே போகிறப்பவே சுவிட்ச் பாக்ஸ் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்கணும். நீங்கள் வந்து கட் பண்ணி பாக்ஸ் வைக்கிறப்ப இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். அதே போல் கிச்சனில் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து சுவிட்ச் பாக்ஸ் வைக்கணும். ஏன்னா லைட் போடுறதுக்கு வந்து அது வந்து ஈஸியாக இருக்கும். பெட்ரூம்லேயே அதே போல் வந்து லைட் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து லைட்டுக்கான சுவிட்சை வந்து ஃபஸ்ட்டே மாட்டிடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாக்கெட்டை மாட்டுவாங்க. அது போல் மாட்டக்கூடாது. அதே போல் வந்து கிச்சனில் வந்து நீங்கள் தேவைன்ற பவர் பாயிண்ட்லாம் நீங்கள் ஃபஸ்ட்லேயே வச்சுக்கணும். முக்கியமாக எந்த இடத்துல ஏசி பாய்ன்ட் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து லைட் பாயிண்ட் வைக்காதீங்க. ஏன்னா ஏசி மாட்டுறப்ப அந்த லைட்டை கழட்டுருவாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து டிவிக்காக வச்சுருக்கோம் பெட்ரூம்லேயே 2 சாக்கெட் 2 சுவிட்சு. இது வந்து பாத்ரூமில் வாட்டர் ஹீட்டருக்காக ஒரு 15 ஆம்ஸ் சாக்கெட்டு, அதே போல் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு, அதே போல் வந்து ஒரு ஹோல்டர் போட்டோம். இதுக்கான சுவிட்ச் வந்து பாத்ரூமுக்கு வெளியே வச்சுட்டோம். பெட்ரூமில் வந்து ஒரு லைட் பாயிண்ட்டு, எதிர்க்க ஏசி பாயிண்ட்டு, இது வந்து ஃபேன் பாயிண்ட்டு. அது அப்படியே கீழே இறக்கி இந்த லைட்டுக்கு இந்த ஃபேனுக்கு எல்லாமே சுவிட்ச் இங்கே வச்சுட்டோம். பாத்ரூமுக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே சுவிட்ச் வச்சுட்டோம். எல்லாமே பெட்ரூம் ஓப்பன் பண்ணோடனே சுவிட்ச் போடுற மாதிரி பாக்ஸு கிட்டே வச்சுட்டோம். இது வந்து பெட்ரூமுக்கு கிச்சனுக்கும் போகிற என்ட்ரன்ஸில் இருக்கிற ஒரு இடம். அதே போல் கிச்சனில் பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வந்து லைட் சுவிட்சு இது போல் மாட்டிட்டோம். இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு, கிரைண்டருக்கு, மிக்சிக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு டியூப்லைட் பாயிண்ட்டு, ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஒரு ஹோல்ட்ரு அர்ஜென்ட்டுக்கு பல்ப் வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு ஆக்வா கார்ட் பாயிண்ட்டு, வேணா மிக்சி கிரைண்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.